இந்த ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அமைதியான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க. ஆனா அடங்கி போக மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்குள்ள ஒரு போராட்ட குணம், முன்னேறக்கூடிய வெறிங்கிறது எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது புதுசு புதுசா செஞ்சு வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை கடந்து விரைஞ்சு ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. வெற்றியா இருந்தாலும் சரி, தோல்வியா இருந்தாலும் சரி, சமமா பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். திட்டமிட்டு ரொம்ப நுட்பமா செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும். மற்றவங்கள வியந்து பார்க்குற மாதிரி தான் இவங்களுடைய திட்டம் அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எல்லாருக்கிட்டையும் சகஜமா பழகக்கூடிய குணமும் இருக்கும். அறிவு கூர்மை, நகைச்சுவை உணர்வு இது எல்லாமே நிரம்பி வழியக்கூடியவங்க இவங்க தான். கடுமையான உழைப்பாளின்னு சொல்லலாம். ஆனா வெளிச்சத்துக்கு வர தயங்குவாங்க. குடத்துல இட்ட விளக்கு மாதிரின்னு சொல்லலாம். நல்ல முதலாளிக்கு முதலாளியா, தொழிலாளிக்கு தொழிலாளியா, ஒரு திறமையான ஆட்சி அமைப்பாளரா இவங்க அமைவாங்கன்னு சொல்லலாம். பெயர் புகழ் எல்லாமே இவங்களுக்கு அமையும். ஒரு விஷயத்திலேயே ஒரு வேலையிலேயே இவங்க தான் ஒரு அச்சாணின்னு சொல்லலாம். பொதுவா நன்மைக்காக பாடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. ஊர் முன்னேற்றத்துல கொண்டு வர்றதுலையும் இவங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். சிறந்த டீம் லீடர்னு இவங்களை சொல்லலாம்னு சொல்லலாம். தன்னலம் இல்லாதவங்களும் இவங்க தான். ஒவ்வொரு காயை நகர்த்துறப்பையும் இதுல தனக்குன்னு லாபம் எங்க இருக்குங்கிறதையும் கொஞ்சம் இவங்க கணிக்கவும் செய்வாங்க. பேர் புகழ் இது எல்லாமே ஆசைப்படாதவங்களும் இவங்க தான். அடக்கமானவங்களும் இவங்க தானே சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் தாங்க. கும்பராசிக்காரங்க அமைதியா தலையை மட்டும் அசைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒவ்வொருத்தருடைய பேச்சிலும் அதில் செயல்படக்கூடிய தன்மை எல்லாமே கணக்குப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பத்து நிமிஷம் அவங்க கிட்ட நீங்க பேசினா போதும், உங்க மனசுல இருக்கிறது என்னங்கிறது இவங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்க மன ரீதியாக ரொம்ப பலமானவங்கன்னே சொல்லலாம். உடல் ரீதியாகவும் பலமானவங்க தான். ஆனால் இந்த கால் சம்பந்தப்பட்ட, கண்கால் சம்பந்தப்பட்ட பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் வலிமை குறைஞ்சவங்களா தான் அவங்க கால்கள் இருக்குன்னு சொல்லலாம். அதனாலே கால்களில் அடிக்கடி வலி ஏற்படுற மாதிரி ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு இந்த கை கால் அமுக்கி விடுற மாதிரியான பழக்கம் இருந்தால் தான் இவங்களுக்கு பிடிக்குன்னு சொல்லலாம். தனிமையை இவங்க விரும்ப மாட்டாங்க. துயரத்தையும் அச்சத்தையும் இவங்க விரும்பவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் எல்லார்கிட்டையும் ஒரு பாசமாக நடந்து கொள்ளக்கூடிய குணங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்தை விட சமுதாயத்தை மேல அதிகப்படியான பாசம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் எல்லார்கிட்டையும் பழகக்கூடிய குணம் கொண்டவங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். கும்பராசிக்கு அதிபதியே சனி பகவான் தாங்க. இது ஒரு காற்று ராசி. இதோட சின்னன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கும்பம் நிறைய தண்ணீர், தண்ணீர் பானையை சுமந்து நிற்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு தண்ணீர் வழங்கக்கூடிய ஒரு சின்னன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துல புதன் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ராசியில சுக்கிரன் அமைஞ்சிருக்கிறதும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றம், மகிழ்ச்சி, மன நிறைவு ஏற்படுத்தும். செயல்ல ஒரு நல்ல மாற்றம். ரொம்ப சிரமமா இது வரைக்குமே பல விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க, ஒரு நன்மை கிடைச்சிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல சிரமம் இல்லாம எல்லாமே இனிமையா நடக்க வாய்ப்பு இருக்குது. கொடுத்த கடன் எல்லாமே, நீங்க ஒரு பக்கம் கடன் கொடுத்துருக்கிறீங்கன்னா அது எல்லாமே வசூலாகும். நல்லவங்களுடைய நட்பு கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துலையுமே நல்ல பேர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுலயுமே இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தா இது சாதகமான காலகட்டம்.
ஆண்டு கிரகம்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இது எல்லாமே சாதகமாக இல்லாமல் இல்லைனாலுமே நீண்ட கால திட்டம், முதலீடு இது எல்லாமே இப்போ நீங்கள் போடுறது கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. செவ்வாய் வலிமை இல்லாமல் இருக்கிறார். மன அழுத்தம், குழப்பம், சிந்தனை பொறுத்த வரைக்குமே உங்கள் மனசுல ஏதாவது செய்ய முடியாமல் ஒரு குழப்ப சூழ்நிலையிலே தான் இருப்பீங்க. இதை கட்டுப்படுத்துறது உங்கள் கையில தான் இருக்குது. தைரியமாக செயல்படுங்க, தைரியத்தை கைவிடாதீங்க. சகோதர உறவு வகையில கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக ராசிநாதன் சனியே செவ்வாயும் பார்க்கறது கொஞ்சம் சிறப்பு இல்லைன்னு சொல்லலாம். பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க, திட்டமிட்டு செயல்பட பாருங்க. லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்கிறது இந்த நேரத்தில் ஒரு நல்லதை கொண்டு வந்து தரும். மனசுல இயல்பாகவே தைரியம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்னு சொல்லலாம். சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இப்போ ஏழரை சனி காலங்களில் நீங்கள் கடந்து வந்துட்டு இருக்கிறதால இனி நீங்கள் எதுலையுமே நல்ல மாற்றம் தான். ஆனால் ஆரோக்கியத்தில் அப்பப்போ கவனமாக இருக்கணும். எந்த வேலையை செஞ்சாலுமே அதிக அலைச்சல், கொஞ்சம் பயணம், கடின உழைப்பு கொடுக்கறதா மாதிரி தான் இருக்கும். சின்ன விஷயத்தை கூட இயல்பாகவே அதிகமாக கோபம் வரும். முன் கோபத்தை கண்டிப்பாக நீங்கள் இந்த நேரத்தில் தவிர்க்கிறது நல்லது. எந்த காரணத்தை கொண்டும் எந்த தருணத்திலுமே யார் பற்றின விமர்சனமும் இந்த நேரத்தில் வைக்காதீங்க. ரொம்ப தெளிவாக இருக்க பாருங்க. குரு பார்த்தா கோடி நன்மை ஏற்படும், கோடி தோஷம் விலகுன்னு சொல்லுவாங்க. கூடவே குரு பார்வை இருக்கிறதால நீங்கள் தைரியமாக செயல்படலாம். பல சிரமம் பிரச்சனை ஏற்பட்டாலுமே அது உடனடியாக நீங்க ஆரம்பிக்கும். குடும்பத்திலுமே சுபிட்சம் உண்டாகக்கூடிய நேரம். பண வசதி பெருகும், வீண் செலவு எல்லாமே கட்டுக்கடங்கி இருக்கும். திருமண முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் கை கூடி வரும். தொடர்ந்து நல்ல மாற்றம் அடுத்தடுத்து ஏற்படும்னு சொல்லலாம். ஜென்ம ராசியில் பொறுத்த வரைக்குமே சனி ராகு சேர்க்கை இனி ஏற்படும். வேலை சுமை, பொறுப்பு சக்திக்கு மீறினதாக இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்துல உழைப்பு அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். மனசில் ஒரு உடல் சோர்வு, ஒரு ஏதாவது ஒரு வகையில் மனசுல சரி உடலையும் சரி சோர்வுங்கிறது இல்லாமல் இருக்காது. தசா புத்தி இந்த நேரம் அனுகூலமாக இருந்துட்டா நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலுமே நல்ல மாற்றம் ஏற்படும். எவ்வளோதான் பாடுபட்டு உண்மையாக உழைப்பு கொடுத்திருந்தாலுமே நிர்வாகத்தை இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு குறை இது வரைக்கும் செஞ்சு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீ நல்ல மாற்றம். வெளிநாடு வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கனாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஆனால் இந்த இடைத்தரகர்களை நீங்கள் நம்பாதீங்க, ஏமாற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு செயலையும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை. ஜென்ம ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதால வேலை ரீதியாக நல்ல மாற்றத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்படும். தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவங்க கூட பணி நிரந்தரம் ஆகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே நீ ஏற்பட போகுது. தொழில் வியாபாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் நல்ல மாற்றம் தான், சிரமங்கிறது அதிகமாக இருக்காது. இருந்தாலும் கும்ப ராசியை பொறுத்த வரைக்குமே சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருக்கிறதால பிரச்சனை மற்ற ராசிக்காரங்களோட உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். நல்ல மாற்றம் அடுத்தடுத்து ஏற்படும். கொஞ்சம் ஒரு சில நேரம் குடும்பத்தை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு தடுமாற்றமாக இருக்கும். சில சார் தருணத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கையில் இருக்கக்கூடிய காசை கொண்டு நீங்கள் செலவு செய்ய பாருங்க, அதுதான் நல்லது. சனி பகவானோட ராகு இணையப்ப மருத்துவ செலவு அப்பப்போ வந்து போகலாம். இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுறது, கண்ட இடங்களில் சாப்பிட்றது, மற்றவங்களோட வாக்குவாதம் செய்கிறது, இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. சனி ராகு சேர்க்கை இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிலுமே கொஞ்சம் எச்சரிக்கை தேவைப்படும்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முடிஞ்ச வரைக்குமே புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பை தவிர்க்க பாருங்க. இது எதிர்காலத்துக்கு நல்லதுன்னே சொல்லலாம். சிக்கனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்த பாருங்க. தொடர்ந்து கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான நேரம் தான். வருமானம் ஒரே சீராக இருக்கும். வரவு செலவும் கிட்டத்தட்ட சமம்னே சொல்லலாம்.
நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் எடுத்தும் கவுத்தும் செய்யக்கூடாது, அளவோட செய்ய பாருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அளவில்லாத நன்மை ஒரு பக்கம் இருந்தாலுமே நீங்களாவே பிரச்சனையில சிக்கிக்காதீங்க. கொஞ்சம் மேடை பேச்சா இருந்தாலும் சரி, தொண்டர்கள்ட்ட பேசும்போதும் சரி, பேச்சுவார்த்தையில ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க பேச்சுல எச்சரிக்கையா ஏன் இருக்கணும்னா, நீங்க சாதாரணமா பேசுறது கூட உங்க மேல வீண் பழி கொண்டு வந்து தான் தருவாங்க. ஏற்கனவே உங்க மேல வீண் பழி எல்லாமே சுமத்தக்கூடிய சூழ்நிலையில தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. நம்பிக்கையோட நீங்க இந்த நேரத்துல செயல்படணும். பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்துல நீங்க கட்சி பணியில ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நீங்க விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். பொறுமையா செயல்படுங்க, நல்ல மாற்றம். கல்வி நிலையில எடுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு கல்வியில உங்களுக்கு எல்லா உதவியுமே கிடைக்குங்க. நீங்க கொடுக்கக்கூடியது ஒரு ஆர்வத்தோட படிக்கிறது மட்டும்தான். சின்ன சின்ன பின்னடைவு ஏற்படாம இருக்கணும்னா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அன்னன்னைக்குண்டான பாடங்களை அன்னன்னைக்கு நீங்க படிக்கிறது நல்லது. இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மிகப்பெரிய தோஷங்கிறது எதுவுமே இல்லை. நீங்க கவலைப்பட வேண்டாம். முயற்சி மட்டும் கொடுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலங்களில் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலமா உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வயல் பணிகளில் கொஞ்சம் கடின உழைப்பு இருக்கும். உழைக்கிற அளவுக்கு விளைச்சல் இருக்காது, ஆனால் லாபங்கிறது கிடைக்கும். நஷ்டம் ஏற்பட வாய்ப்பில்லை. கால்நடை பராமரிப்புல பணம் கொஞ்சம் விரயமாகலாம். இந்த நேரத்துல தகுந்த மகசூலை தேர்ந்தெடுக்க பாருங்க. படிப்படியா பயிர் செலுத்து வளரக்கூடிய வாய்ப்பு இல்லாம இருக்குது. பழைய கடன் அடைச்சு நிம்மதி பெருமிச்சு விடுவீங்க. கால்நடை அபிவிருத்தி அடையும். மொத்தத்துல விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தான். எதையுமே நீங்க திட்டமிட்டு செயல்படுறது உங்க கையில தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வேலை இல்லாம கவலைப்பட்டவங்களுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே நல்ல வரனா அமையும். குரு பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமா இருக்குது. சுக்கிரனுடைய நிலையும் அனுகூலம் தான். சிறந்த யோக பலன்கிறது கொஞ்சம் தாராளமாகவே பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்க வாய்ப்பு. விவாகமான பெண்களா இருந்தா கருத்தரிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல கொஞ்சம் வீண் அலைச்சல், வெளியூர் பயணத்தை எல்லாமே தவிர்க்க பாருங்க. பெருமாள் வழிபாடு செய்யறது இந்த நேரத்துல நல்லது. ஜென்ம ராசியில சனி ராகுவால இந்த நேரம் தோஷத்தை போக்கணும்னா நீங்க தொடர்ந்து சனி பகவான் வழிபாட்டையும் ராகு பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது நல்ல மாற்றங்களை இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். மொத்தத்துல கும்பராசி அன்பர்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மனசுல எது நினைச்சாலும் சரி, மத்தவங்களுக்கு நீங்க எந்த கடமை செய்யறதா இருந்தாலும் சரி, அது நல்லபடியா நடக்கும். சுக்கிரனுடைய சேர்க்கை, சனி பகவானுடைய சேர்க்கை, குடும்பத்திலையுமே அன்பு அனுசரணை உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளுடைய திருமணம், புத்திர பாக்கியம், கல்வி, வேலை வாய்ப்பு இது எல்லாமே சுப பலனா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய வகையில பணம் வருமானம் இருக்கும். புதுசா நிலம், வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. எதிர்பாலின நட்பு கிடைக்கும். எதிர்பார்க்கிற வகையில பணம் இல்லாம கிடைக்க வாய்ப்பு இருக்குது. என்னைக்கோ கைமறதியா நிறைய பொருள் வச்சிருக்கலாம். இந்த நகை, பொருள், பணம் மாதிரியான விஷயம் எல்லாமே இனி உங்களுக்கு தென்படும். ஆவண மாதிரியான விஷயமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்க வாழ்க்கை துணைக்கு படிப்புக்கேற்ற மாதிரி வேலை கிடைக்கக்கூடிய நேரம் தாராளமா இந்த நேரத்துல முயற்சி செய்யுங்க.
ஏழரை சனி காலங்கிறதால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நேர்மையாக செயல்படுறது மட்டும்தான் நல்லது. உங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் இந்த ஏழரை சனி காலங்களில் கடின உழைப்பு கொடுக்கணும், நேர்மையாக செயல்படணும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி கொஞ்சம் பழகக்கூடிய நட்பாக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், உங்கள் மனசுக்கு சரியில்லை, அங்கே தவறான நட்புங்க ஏற்படுதுங்கன்னா நீங்கள் அவங்கள விட்டு விலகிறதா நல்லது. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடையில்லாமல் இல்லை, விருப்பம் போல உங்களுக்கு நல்ல மாற்றம், ஆர்வத்தோடு செயல்படுங்க. ஜென்ம சனியோட தாக்கத்துல குடும்பத்தை விட்டு பிரிஞ்சவங்க எல்லாமே நீ ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓய்வுங்கிறது தொடர்ந்து அப்பப்போ எடுத்துக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்க பாருங்க, எந்த பாதிப்பும் இல்லை. பேச்சில் கொஞ்சம் கவனமா இருக்கணும், எதிலுமே ஒரு சிந்தித்து செயல்படணும். மற்றபடி பெரிய அளவுல கும்பராசி அன்பர்களுக்கு பாதிப்பு என்ன சொல்லலாம். நவகிரக வழிபாடுகளை தொடர்ந்து செய்ய பாருங்க. சனி பகவான் வழிபாட்டையும் கூடவே செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்த்தோம்.